ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ரெண்டு லட்சத்துக்கு வந்துட்டு ஒரு காரை வந்து விற்றுருக்கிறாரு. ஓகேவா? ஸோ விற்றதில் வந்துட்டு அவருக்கு என்ன ஆயிருக்கு, இருபது சதவீதம் நட்டம் அடைந்திருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ வந்துட்டு அவர் காரை வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு காரை வாங்கிட்டு அப்புறம் தான் அந்த காரை விற்றுருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த காரை வாங்கின விலை என்ன, இருபது பர்சன்டேஜ் லாஸில் வந்துட்டு அவர் விற்ற விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நஷ்டம் அப்படிங்கிறப்ப நஷ்டத்தோட சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நஷ்டத்தோட சதவீதம் வச்சு நம்ம நஷ்டம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? ஃபார்முலா என்ன? நட்டம் டிவைடட் பை வாங்கிய விலை. ஓகேவா? ஸோ வாங்கிய விலை இன்ட்டு நூறு அப்படின்னு போடுவோம். ஸோ நட்ட சதவீதம்ங்கிறது என்னது? இருபது சதவீதம். ஸோ இருபது ஈக்குவல் டு நட்டம் டிவைடட் பை வாங்கிய விலை என்னன்னு தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் நம்ம அதை வந்துட்டு என்னென்னு எடுத்துக்கலாம், எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? So divided by X into நூறு. ஸோ நட்டம் தான் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் நட்டம் ஈக்குவல் டு இதெல்லாம் வந்துட்டு என்ன ஆயிடுது, ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் போயிடுது. அப்படி போகிறப்ப என்ன ஆகும், அப்படியே தலைகீழாக போயிடுமா? அப்போது டுவெண்ட்டி எக்ஸ் டிவைடட் பை நூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைக்குமா? இதுதான் வந்துட்டு என்னது, நட்டம். ஸோ இப்போ இந்த நட்டத்தை வச்சு நம்ம நம்ம நம்மளுக்கு நட்டத்தோட ஃபார்முலா என்ன, வாங்கிய விலை அல்லது குறித்த விலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த வாங்கிய விலையிலேருந்து விற்ற விலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கிறது தான் வந்துட்டு என்னது, நஷ்டம். ஓகேவா? ஸோ வாங்கிய விலை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. நஷ்டம் அதுதான் நம்ம என்னென்னு எடுத்துக்கிட்டோம், எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம். நஷ்டம் வந்துட்டு எவ்வளோ, இருபது எக்ஸ் டிவைடட் பை நூறு மைனஸ் வாங்கிய விலை வந்துட்டு எவ்வளோ, ரெண்டு லட்சம். ஓகேவா? எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாம், நம்பரில் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாம். அப்போ எப்படி எழுதிக்கலாம் நம்ம, ரெண்டு லட்சம் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் இருபது இருபது எக்ஸ் பை நூறு அப்படின்னு எழுதிக்கலாமா? இப்போ இதை வந்துட்டு கா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நூறு எக்ஸ் மைனஸ் இருபது எக்ஸ் டிவைடட் பை நூறு அப்படின்னு கிடைக்குமா? நூறு எக்ஸில் இருபது எக்ஸ் போயிடுச்சுன்னா பாக்கி எவ்வளோ, எண்பது எக்ஸ். இப்போ எண்பது எக்ஸ் பை நூறு ஈக்குவல் டு நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு, ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அப்போ எக்ஸுங்கிற இந்த வாங்கிய விலை தானே நம்ம கண்டுபிடிக்கணும். அதனால் எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாத்தையும் ஆன்சரு கொண்டு போயிடலாம். அப்போ ரெண்டு லட்சம் இன்ட்டு நூறு பை எண்பது, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, ஐஎட்டு பாக்கி நாலு வருது, ஐஎட்டு நாற்பது. ஸோ பாக்கி ரெண்டு ஜீரோ. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடைக்குதா? ஸோ இதான் வந்துட்டு என்னது, வாங்கிய விலை. ஓகேவா? புரியுதா? ஸோ இதை வந்துட்டு கொஷினில் இருக்கிறபடி நம்ம எப்படி ஈஸியாக போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஒருத்தர் வந்துட்டு ஒரு காரை வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அப்போ வாங்கின விலை என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். அந்த காரை இருபது சதவீதம் நஷ்டத்துக்கு, லாபம் அப்படின்னா என்ன பண்ணிக்குவோம், கூட்டிக்குவோம். ஸோ இப்போ நஷ்டம் அப்படிங்கிறதுனால இருபது சதவீதம் அப்படிங்கிறது இருபது பை நூறு, அந்த விலையிலேயே தானே நஷ்டம் அடைஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அந்த விலையில இருக்கிற இருபது சதவீதத்தை என்ன பண்ணிக்கிறோம், கழிச்சிடுறோம். கழிச்சிட்டோன்னா அவர் எவ்வளோக்கு வித்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்குமா? எவ்வளோக்கு விற்றுருக்கிறாரு அதான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால ரெண்டு லட்சம். ஓகேவா? புரிஞ்சுதா? ஸோ அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நூறு எக்ஸ் மைனஸ் இருபது எக்ஸ் டிவைடட் பை நூறு அப்படின்னு கிடைக்குமா? ஈக்குவல் டு ரெண்டு லட்சம். ஓகேவா? இப்போ நூறு எக்ஸில் இருபது எக்ஸ் போயிடுச்சுன்னா பாக்கி எவ்வளோ, எண்பது எக்ஸ் டிவைடட் பை நூறு. ஓகேவா? இப்போ ஈக்குவல் டு ரெண்டு லட்சம்.
இது வந்துட்டு எப்படி ஈஸியாக போடலாம் அப்படிங்கிறது தான். கொஷினை பார்த்துட்டு அப்படியே போட்டுக்கலாம். இல்லை ஃபார்முலா படி போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி போடலாம். ஓகேவா? ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ம் ஸோ அப்போ இதெல்லாம் இந்த சைடு போகிறப்போ ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போகிறப்போ கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆனால் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? அதே எக்ஸ் ஈக்குவல் டு இது இங்கிட்டு போகிறப்ப மல்டிப்ளிகேஷனில் அப்போ ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கிது. ஓகேவா? ஸோ வாங்கிய விலை வந்துட்டு என்னது? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். நீங்கள் இந்த மெத்தட்லேயும் போடலாம், இந்த மெத்தட்லேயும் ஈஸியாகவும் போடலாம். ஸோ ரெண்டுமே சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை பார்த்துக்கோங்க. ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.